பீகார் எலக்ஷன்ஸ்ல இந்திய தேர்தல் ஆணையம் எக்கச்சக்கமான பண்ணிருக்கு அப்படிங்கறது நல்லா தெரியும் என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கறது இனிமேல் ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா வெளியில வரும் இல்ல வெளியில கொண்டு வருவோம் இப்போ அதுல முதல் தில்லுமுல்லு ரொம்ப ஆப்வியஸான வந்து ஒரு ஃபிராடலன்டான வேலை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தான் வந்து இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு கொண்டு வந்து இங்க எக்கச்சக்கமான ஓட்டுகள் அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டுகளை நீக்கினாங்க அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஆதார் கார்டு ஆட் பண்ண சொல்லிச்சு திடீர்னு ஒரு இருபத்தோரு லட்சம் பேர் ஆட் பண்ணாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து இல்லன்னு சொன்னாங்க என்னனமோ சொன்னாங்க பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டது வந்து ஏழு கோடியே நாப்பத்தி ரெண்டு லட்சம் இப்ப நான் சொன்ன அந்த நம்பர்ஸ் வந்து செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இசிஐ அபிஷியலா வெளியிட்டாங்க அப்புறம் பீகார்ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவம்பர் பதிமூணு இசிஐல இருந்து ஒரு ஒரு நியூஸ் வந்து அபிஷியலா அதுல என்ன கிளைம் பண்றாங்கன்னா பீகார்ல வந்து ரொம்ப சூப்பரா தேர்தல் நடத்திட்டோம் ரீபோலிங் எந்த பிரச்சனையும் எந்த கம்ப்ளைண்டும் இல்ல எஸ்ஐஆர்ல வந்து நாங்க சூப்பரா வந்து ஓட்டர் லிஸ்ட கிளீன் பண்ணி பக்காவான ஒரு எலக்ஷன் நடத்திட்டோம் சொல்லி அப்ப ஒரு லிஸ்ட் அப்ப ஒரு வந்து கொடுக்குறாங்க அந்த செய்தி குறிப்பில் இருக்கிற கவுண்ட் பாத்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படின்னு சொல்றாங்க எஸ் முடிச்சிட்டு வெளியிட்ட ஓட்டல் லிஸ்டோட கவுண்ட் ஏழு கோடியே நாற்பத்தி லட்சம் இப்போ ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சமா மாறிடுச்சு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் அதிகமா இருக்காங்க இப்போ அது எப்படா செப்டம்பர் இருபதுல வந்து எஸ் முடிச்சிட்டு ஒரு டேட்டா நவம்பர் பதிமூணுல எலெக்ஷனை முடிச்சிட்டு வேற ஒரு டேட்டா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு அதிகமாயிடுச்சு இன்னும் வரும் ஒன்னு ஒன்னா தோண்டி எடுக்கிறோம் கமிஷன் ஞானேஷ்குமார் பிஜேபி இவங்க எல்லாம் தப்பிக்கவே முடியாது இதுக்கப்புறம் வேற எந்த மாநிலத்திலும் இதே மாதிரியான வேலைகளை பண்ண விடாம நம்ம பார்த்துக்கணும்